Welcome viewers, நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மலை பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மேல்முடி மலைங்க. இந்த மலைக்கு தான் நம்ம ட்ரெக்கிங் போக போகிறோம். நம்ம இப்போ தூரத்தில் இருந்த மலையை பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இதுதான் லேண்ட்மார்க்குங்க. மேல்முடி ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த லேண்ட்மார்க்கில் தான் நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். இது இந்த லேண்ட்மார்க் பேர் வந்து பார்த்திங்கன்னா செங்கோதியம்மன் டெம்பிளோட என்ட்ரன்ஸு. இந்த செங்கோதியம்மன் கோயில் வந்து பாலமலையில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த பாலமலைக்கு எப்படி வரணும்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பெருநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா கோவனூருங்கிற ஊர் வரும். அந்த கோவனூர் ஊர்லேருந்து பாலமலை அடிவாரத்துக்கு ரீச் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் பக்கம் ஹில் ஏறி தான் வரணும். இந்த ஹில்ஸில் தான் வந்து இந்த லேண்ட்மார்க்கே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த லேண்ட்மார்க்கிலேருந்து நம்ம நின்றுட்டு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா நம்ம மேல்முடிக்கு போகிற வழி தெரியும். இதுதான் அந்த வழிங்க. இந்த வழியாக தான் நம்ம மேல்முடிக்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா டெட் எண்டு பாலமலைக்கு மலை கோயிலுக்கு போய் முடியுது. இந்த மலை பாலமலையில் போகிற வழியில் தான் இந்த என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த ஜீப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்துலேருந்து மேலே பாலமலை கோயிலுக்கே போகும், கோயிலோட கேட்டுக்கே போகும். அந்த போகிற வழியில் இந்த செங்கோதியம்மன் கோயில் இருக்குது. இந்த ட்ரெக்கிங் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் ஒரு 6 பேர் பக்கம் போயிருந்தோம். மேக்ஸிமம் நீங்கள் நிறைய பேர் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதுதான் நம்மளுக்கு சேஃப் கூட. ஏன்னா இங்கே யானைகள் தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நிறைய பேர் போனீங்கன்னா சேஃபாகவும் இருக்கும், ஜாலியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். மேல்முடி டெம்பிளுக்கும் இந்த மலைக்கு ட்ரெக்கிங் போகிறக்கும் ஒன்லி புரட்டாசி மாதம் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் 4 சாட்டர்டே மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாட்கள் போகிற மாதிரி இருந்தால் நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியுங்க. இங்கே யானைகள் தொந்தரவு நிறையா இருக்கிறனால சேஃப் இல்லாதனால பர்மிஷன் வாங்கி தான் போகணும். இந்த ஒரு ஆர்ச் மாதிரி தெரியுது பாருங்கள். இங்கே இருந்தால் வந்து டேப்பரான ஏரியா ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் போகிற பாதையெல்லாம் கொஞ்சம் டேப்பராக இருக்கும். 2 மரங்களும் சேர்ந்து ஒரு ஆர்ச் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கு. இதுதான் நம்மளுக்கு ஒரு அடையாளம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் கரடுமுரடான பாதைகள்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படியே ஒரு 1 ஹவர் ட்ராவல் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி வர ஏரியா ரீச் ஆனோம். இந்த இடத்துல ஒரு ஊற்று மாதிரி வந்துட்டு இருந்தது. இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனோம். நாங்கள் போகிற பாதை ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி தான் இருந்ததுங்க.
ஃபுல்லாக வேர், பெரிய பெரிய வேர், மரம், பெரிய பெரிய பாறைகளாக இருந்தது. எல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி வர பாதையாக, மழை வந்தால் தண்ணி வர்றதோ இல்லை மலையிலேருந்து தண்ணி வர்ற பாதையாகவும் தான் இருந்தது. அந்த பாதை தான் நாங்கள் போகிற மாதிரி இருந்தது. இந்த ஒரு சில இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பாறையிலே வந்து ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க, எந்த வழியாக போகணுன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏரோ மார்க்கை பேஸ் பண்ணியே நீங்கள் போய்க்கோங்க. ஒரே பாதை தான் இருக்கும், ஒரு சில இடத்துல மட்டும்தான் கன்ஃபியூஷன் ஆகும். அந்த இடம் மட்டும் நீங்கள் பார்த்து போய்க்கோங்க. ஆல்ரெடி கூட வருவாங்க. புரட்டாசி மாதம் நீங்கள் போனீங்கன்னா கூட உங்கள் கூட சாட்டர்டே சாட்டர்டே எல்லா சாட்டர்டே வருவாங்க. அவங்க கூட நீங்கள் ஜாயின் பண்ணி போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் போய்க்கலாம். நாங்கள் போகிற பாதையெல்லாம் இப்படி தான் இருந்ததுங்க. பாருங்கள், ஃபுல்லாக கல்லு கல்லாக இருக்குது. பாதையில் தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் பாதத்திலே பசங்களாம் டயர்டாகிட்டாங்க மறுபடியுமே. ஃபஸ்ட் டைம் ஏறுறான் இவன் தான் கௌசிக்கு. ரொம்ப டயர்டாகி உட்காந்துட்டான். மேல்முடி போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற பாலமலை கோயிலேருந்து, செங்கோதியம்மன் கோயிலேருந்து போகிறது வழி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வழி ஒன்று. இன்னொன்று வந்து சின்னத்தடாகம் வழியாக போகிறது. இந்த வழி நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் இருக்கிற வழியை விட அந்த வழி கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து அந்த வழியை யூஸ் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோ வந்து அந்த வழியாக போகும்போது நான் உங்களுக்கு எடுத்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற பாதையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக காமிச்சிருப்பேன். வாங்க பார்க்கலாம். ஃபைனலி 3 ஹவர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம கோயில் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். இதுதாங்க இந்த மலையோட டேப்பர் ஸ்லோப்பெல்லாம் எண்டு. இதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் வாக்கில் வந்து நம்ம கோயிலை ரீச் பண்ணிடலாம். இந்த சாமியை பார்த்துக்கோங்க. நம்ம நல்லா ஸ்லோப்புலேருந்து ஏறி வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸ்க்கு கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஏரியா வந்துச்சுனாவே உங்களுக்கு கோயில் பக்கத்தில் வந்துருச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டாங்க எங்கள் பசங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஏறி வந்திருக்கிறாங்க. ஃபைனலாக நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து 2 மினிட்ஸ் வாக்கில் நம்ம கோயிலை ரீச் பண்ணிடலாம். வாங்க போகலாம்.
இதுதாங்க இந்த பாதை. இந்த பாதை வழியாக தான் நம்ம 2 மினிட்ஸ் வாக் பண்ணால் போதுங்க, கோயில் ரீச் பண்ணிடலாம். பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் நம்ம ஸ்லோப்பான ஏரியா, டேப்பரான ஏரியாவில் ஏறி வந்துட்டு ஒரு நார்மலான ஏரியாவில் நடக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாக்கில் வந்து நீங்கள் காமாக நடந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஏரோ மார்க் பார்த்துக்கோங்க, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இது எந்த வழிங்கிறது. நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் அப்டேட் பண்ணுறேன். அப்படின்னு வந்துட்டு இருக்கும்போது ரைட் சைடில் ஒரு வழி போகும். நமக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் போகிற வழி தான் மேல்முடி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு அந்த கோயில் தெரியுது. பாருங்கள், காசன் போர்டு வச்சுக்கிறாங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸோட காசன் போர்டு வச்சுக்கிறாங்க. இந்த வழியை நோட் பண்ணிக்கோங்க. கோயில் வந்துருச்சு. ஜஸ்ட்டு கோயிலோட அவுட் வியூ மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க, ஃபுல் டீட்டெயிலாக வந்து காமிச்சிருக்க மாட்டேன். ஒரு சிலர் வந்து இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்காக வருவாங்க, ஒரு சிலர் வந்து ட்ரெக்கிங் வருவாங்க, ஒரு சிலர் வந்து கோயிலுக்காக வருவாங்க. அதனால் வந்து கோயிலுக்காக வரவங்க வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து சாமியை நம்ம வீடியோவில் காமிச்சிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு இது இருக்காது அப்படிங்கிற ஒரு கிக்கு மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு வந்து சாமியை பார்க்க வரவங்க கஷ்டப்பட்டு வந்து சாமியை முழுசாக நேரில் வந்து பார்க்கட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு சாமியும் காமிக்கலை. டேரெக்டாக வந்து அவுட்லுக் மட்டும், கோயிலோட அவுட்லுக் மட்டும் காமிச்சிருப்போம், அந்த ஏரியா பக்கத்தில் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து வியூ பாயிண்ட் இருக்குங்க. நம்ம 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தது முக்கியமாக நம்ம இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறக்கும், அதே சமயம் ட்ரக்கிங் வர்றதுக்கும் ரொம்ப ரிலாக்ஸேஷன், நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ஒரு ஜாலியான என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கிறக்கும் தான் வந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்காகவும் வந்திருக்கிறோம். ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டு சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லோரும் இதை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த கோயிலுக்கு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு, கோயிலுக்கு வரும்போதும் சரி, மலை ட்ரக்கிங் வரும்போதும் சரி, முடிஞ்ச அளவுக்கு plastic papers, water bottles, plastic water bottles எல்லாம் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து மலையிலேயே வந்து வீசிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மலையில் இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் கீழே குப்பையில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம காட் நம்மளுக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு இந்த நேச்சரு. இந்த நேச்சரை பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமை. நீங்கள் தான் இதை பத்திரமா பாதுகாக்கணும். நம்ம கோயிலில் வந்து அன்னதானத்துக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க. நாங்கள் பூஜையை முடிச்சுட்டு நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டோம். வடை சாம்பார் வடை சாப்பிட்டோம். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. புரட்டாசி சனிக்கிழமை வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பாடு அன்னதானம் போடுவாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு ஒன் டே ட்ரிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு ரைட் சைடில் ஒரு வழி போகுதுங்க. அந்த வழியை போனீங்கன்னா இந்த தடாகத்தோட வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அந்த வழியாக போனோம்னா ரெண்டு வழி போயும். ஒரு ரைட் சைடில் இருக்கிற வழி வந்து பார்த்திங்கன்னா சின்ன தடாகத்து வழியாக இந்த கோயிலுக்கு வர்றதுக்கும், லெஃப்ட் சைடு வந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கும் போகுது. ஜஸ்ட்டு கோயிலேருந்து 2 மினிட்ஸ் வாக்கு தாங்க.
ரொம்ப ரிலாக்ஸேஷனாக வாக் பண்ணிங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் ரீச் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம எவ்வளோ தூரம் ஏறி வந்தது இந்த அழகான வியூ பாயிண்ட்டை பார்க்குறக்கும் ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான். இங்கே வந்து நீங்கள் உட்காந்து இந்த வியூ, அழகான வியூவை பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் மைண்டுமே ரிலாக்ஸ் ஆயிரும். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. நம்ம ரெகுலராக வந்து சிட்டிக்குள்ளே லைஃப்லேயே இருந்துட்டு அந்த நாய்ஸு ஃபுல்லாக கேட்டு நம்ம ரொம்ப ப்ரெஷரைஸாக இருப்போம். இந்த மாதிரி இடத்துக்கு இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். எந்த ஒரு சத்தம் இருக்காது. அந்த நேச்சர் சவுண்டு, சில்லுன்னு காற்று, ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க. இங்கே வர்றது அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லைங்க, ஈஸியாக தான் இருக்கும். பசங்களோட வந்தீங்கனாலும் வயசானவங்களும் ஈஸியாக வரலாம். மெதுவாக நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா போதும். காலையில் நேரத்துலேயே 7:30 7 o'clock வந்து ஏறமாக ஆரம்பிச்சிங்கன்னா போதும். மெதுவாக நடந்து வந்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 o'clock 11 o'clock பக்கம் நீங்கள் ரீச் ஆகிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க, இந்த இப்போ பார்க்குற மலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல்முடிக்கு மேலே இருக்கிற ஒரு மலைங்க. இந்த மலைக்கு ஆரம்பத்தில் நான் மேல்முடிக்கு வரும்போது ஒரு வழி காமிச்சேன் பார்த்தீங்களா? இந்த வழியை நோட் பண்ணிக்காங்க, நான் ஃபைனலாக வீடியோ எண்டில் சொல்கிறேன்னு. இந்த மலைக்கு போகிறதுக்கு அந்த வழி தாங்க. இந்த மலையை பற்றின டீட்டெயில் நான் அடுத்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.